கவலையாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நம்ம பேசி தான் புரிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளை புரியாதவங்க கிட்ட நம்ம பேசியும் பிரயோஜனமே கிடையாது. நம்ம மேலே ஒருத்தவங்க உண்மையாகவே அக்கறை வச்சுருக்காங்க, அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னா நம்ம கவலையாக இருக்கும்போது அவங்க தன்னால் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. நம்ம கோவமாக இருந்தால் கூட அந்த கோவத்தை கூட அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம கவலையாக இருக்கும்போதெல்லாம் ஒரே புலம்பு புலம்புன்னு புலம்புறதும், இல்லைன்னா கோவமாக இருக்கும்போது கண்ணா பின்னான்னு நம்ம முன்னாடி இருக்கவங்கள பார்த்து திட்டுறதும், நம்ம எதிர்க்க இருக்கவங்கள காயப்படுத்துறதும் நம்ம எல்லோருடைய இயல்பு தான். இந்த பழக்கத்தை நம்ம கண்டிப்பாக எல்லாரும் மாற்றிக்கணும். அமைதியாக இருந்து பாருங்க, அந்த கவலையில் இருக்கிற நியாயம் புரியும், அந்த கோவத்தில் இருக்கிற அர்த்தமும் புரியும். அந்த கவலையும் கோபமும் அவசியமானு உங்களுக்கே தெரிய வரும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த மோட்டிவேஷனில் சந்திக்கலாம். பபாய்.